السلام عليكم ورحمة <ترحب> الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه ألا تأذنك الشهر الكريم اللهم من كل آل كريم உயிரிலும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உன்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹியின் அன்பும் அருளும் வந்து சேரணுமாக பாக்கியம் பெற்ற ரமலாவுடைய நாட்கள் நம்மை விட்டும் இடைபெறும் முன்னால் அதன் எல்லா பாக்கியங்களையும் அடைகிற பெரும் நசீவை நசீவை எல்லாம் நமக்கு எல்லாம் தந்தர்பானாக ரமலானுடைய அருள் படைகளையும் அவசரத்தையும் ஜன்னத்தையும் பெறுகிற நசீவை எல்லாம் நமக்கு தந்தர்பானாக வெண்ணிமிக்க மம்மினிங்களே ரமலான் நம்மை விட்டும் விடை பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அல்லாஹுவினுடைய பெரும் பாக்கியமாக நமக்கு வழங்கப்பட்ட அருள் படையான அந்த ரமலான் அது விடை பெறுகிற பொழுது அதனுடன் அதனுடைய மிகப்பெரிய நர்பாக்கியங்களும் நம்மை விட்டு விடைபெறும் ஒரு பெரிய ஞானத்தை அல்லாஹ் நமக்கு தந்துவிட்டு அது விடைபெறுகிற நேரத்தில் நாம் மிகுந்த கவலைப்பட வேண்டும் ரமலானினுடைய அன்பை பெற்றோம் ரமலானுடைய அருளை பெற்றோம் அந்த ரமலான் அது விடைபெறுகிற பொழுது ரமலான் மட்டும் விடைபெறவில்லை அல்லாஹ் இந்த ரமலானில் அனுப்பி வைத்த சலாமத்து ரஹ்மத்து மௌஃபிரத்து என்று ரமதானுடைய வாக்கியங்களும் சேர்ந்து தான் நாம் விடைபெறுகிறோம் அப்படியானால் அப்படி வழி அனுப்புகிற பொழுதும் ரமதான் விடைபெறுகிற பொழுதும் நமக்கு மிகுந்த கவலை ஏற்பட வேண்டும் நபிகள் நாயகம் செல்லபா பாடியக்கும் செல்ல மொஹாந்தான பொழுது அபூபக்கர் ரெடியோகா ஃபானுகா அவர்கள் உமர் இடம் பேசினார்கள் உம்மு ஐமன் ரெடியோகா ஃபான்னகான் ஒரு சகாபிகத்தான பெண்மணி அபூபக்கர் சொன்னாங்க நம்ம அந்த போய் சந்திச்சிட்டு அடியோலாவும் அபூபக்கர் அடியோலாவும் அவர்களும் உமர் அடியோல்லாவும் அவர்களும் போய் சந்தித்து அவங்கள்ட்ட ஒரு நல்ல நசீகத்தை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ரெண்டு பெரிய சகாபாக்கள் அந்த அம்மா கிட்ட போய் உபதேசம் கேட்கணும்னு போறாங்கன்னா அந்த அம்மா எவ்வளவு பெரிய பாக்கியமான ஆளா இருக்கணும் உமா ஐம ரடியோல்லாவும்

துனியால செல்லா அலி செல்லம் வாழ்ந்ததும் மிகப்பெரிய பாக்கியமாக வாழ்ந்தாங்க எப்ப நபி செல்லா அலி செல்லம் இழந்தமோ அதை விட ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் இழந்திருக்கிறோம் அது என்னன்னா இனிமேல் இந்த பூமிக்கு வகி வராது என்று சொன்னார் ஒரு நேமத்தை இழக்கிற பொழுது அதனுடைய பின்னணியில் அதை விட பெரிய பாக்கியங்களை எல்லாம் நாம இழந்துருவோம் அம்மா அவங்களுக்கு ரெடியோக்காவுக்கு சொன்ன உபதேசம் அதுதான் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நியமத்தை தரேன்னு சொன்னா அந்த நேமத்தை ஒழுங்கா பேணி பாதுகாக்கல அதை விளங்கலை அதை அனுபவிக்கிறேன்னு சொன்னா விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த நேமத்தை மட்டும் போகாது அது உங்களை விட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு அதை விட பேரிழப்புக்கள் எல்லாம் வகையை தொடர்ந்து வரும் நமிசங்க அலை சங்கத்திடைய வஃபாத்து ஒரு இழப்புன்னு சொன்னால் அதை பேர் இழப்பு என்ன இந்த கோவிக்கு வங்கி நின்று போச்சு

வெளிநாடுகளுக்கெல்லாம் கடிதங்கள் அனுப்புகிற பொழுது முத்திரை வைப்பதற்காக ரசூனுபாவுடைய விறந்த ஒரு மோதிரம் இருக்கும் அந்த மோதிரத்துல லாயிக் ரசூலுகா அது போடப்பட்டு இருக்கும் கிஜிரி ஏழு தயாரிக்கப்பட்ட அந்த மோதிரம் வெள்ளி மோதிரம் ரசூலுடைய கருத்துற இருக்கும் நபி இந்த மூணு லை மூணு லைன் வரும் இனர் முகம்மதும் ரசூலும் அல்லாஹ் முகமது மூணு லைன்ல வரக்கூடிய அந்த அடிப்படையில் இந்த மோதிரம் தயார் செய்யப்பட்டுச்சு ஹிஜிரி ஏழுல இருந்து பதினொன்னு செல்லா அலிசல்லா வரைக்கும் ரசூல்லா கையில இருந்துச்சு நபி செல்லா அலிசல்லாம் மௌத்தா போனதற்கு பின்னால அந்த அரசாங்க முத்திரைக்கான மோதிரத்தை அபூபக்கர் ரடியுல்லாவும் கையில அணிந்திருந்தார் அபூபக்கர் ரடியுல்லாவுக்கு பின்னால உமர் ரடியுல்லாவுடைய கையில அணிந்திருந்தாங்க இந்த மோதிரங்கள் அந்த சாபிகளுடைய களத்தில் இருந்த வரைக்கும் அவர்களுடைய ஆட்சியும் அமைதியாக இருந்தது பாதுகாப்பாக இருந்துச்சு உஸ்மான் அவங்களுடைய சரி பண்ணும் போது வரலாற்று எழுதுகிறாங்க அந்த மோதிரம் இழந்ததற்கு பின்னால் தான் உஸ்மான் ரடியில் ஆட்சியே அப்படியே பெரிய கலவரமாக மாறி போச்சு ஒரு வாக்கியத்தை இழந்தார்கள் அந்த மோதிரத்தை இழந்தது

அமுகரால் உனக்கு எப்பொழுதெல்லாம் பசிக்கும் அப்பொழுதெல்லாம் இதிலிருந்து பேரிச்சம்பழத்தை எடுத்து சமப்படும் ஒரு பயிரை பேரிச்சம்பளத்தை போட்டு தந்தாங்க செல்லாரி செல்லார் நான் ரொம்ப பசியில இருக்கும் போது நான் வீட்டை கேட்டேன் அது ஒரு அற்புதமான நான் திறந்து பார்க்க மாட்டேன் எனக்கு பசிக்கிற பொழுதெல்லாம் கையை விழுவும் பேரிச்சம்பழம் வரும் ஒரு நாள் ஒரு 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 வருஷம் பத்து வருஷத்துக்கு மேல நான் அந்த பைய உள்ள கையை விழவும் பசிச்சா எடுத்து பேருச்சம்பழம் சாப்பிடுவேன் உஸ்மான் ரடியில் உள்ள கொலை ஏற்பட்டு குழப்பம் வந்த பொழுது நான் அந்த பையையும் தொலைத்து விட்டேன் என்று சொன்னார்கள் அதில் தப்புகள் ஏதாவது என் வாழ்நாளில் ஒரு நியமத்தை இழந்தால் அதன் பின்னணியில் நிறைய பாக்கியங்களை நாம் இழப்போம் இது ஒரு பெரிய அடிப்படையாக விளங்க வேண்டும் அதற்கு சகாபிகள் கடைசியா மோதான சகாபி அபு துசை நிலையில்லா இச்சிரி நூறுக்கு மேல அவங்க ஒஃபாக்காக மக்கால் அவங்க ஜனாசால கலந்துகிட்ட மாதிரி எந்த சகாபியுடைய ஜனாசாலையும் கூட்டம் கிடையாது லட்சக்கணக்கான மக்கள் கலந்துகிட்டாங்களா பிரமிச்சு போய் மக்காவே தேய்ச்சு போய் நின்றுச்சு என்ன காரணம் சஹாபாக்கள்ல கடைசியா மூத்தான சஹாபி சஹாபிங்கிற அந்த ஒரு இதோடு முடியுது அந்த சஹாபியோடு முடியுது இதுக்கு பின்னால் அந்த சஹாபின்னு ஒரு சஹாபி இந்த பூமியில இல்ல கடைசியாக மூத்தாக அந்த சஹாபி என்று சொன்னால் கடைசி சஹாபியினுடைய மூத்திற்கு பின்னால இந்த உலகம் பெரிய பிரச்சனைகளை சந்திச்சது எனவே அல்லாஹ் காலம் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது சில நிம்மதி இருந்தது

அதன் தொடர்ச்சியில் நாம் நிறைய இழப்புகளை சந்திக்கும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எனவே அல்லாஹ் ரமலானை தந்தார் அதை உணர்ந்து அமல் செய்தோமோ இல்லையோ அல்லாஹ் ரமலானை செய்த அமல்களை அல்லாஹ் கபூல் செய்யணும் இன்னும் இருக்கிற அந்த நாட்களில் ரமலானை நாம் விடைபெற முடியாமல் நாம் அதை வழி அனுப்ப வேண்டும் அதுதான் ரமலான் எனவே வந்துச்சு எப்படியாவது முடிஞ்சிச்சு ஏதாவது சீக்கிரம் வெளியே வரணுங்கிற அந்த உணர்வு ஒரு மோமெனுக்கு வரக்கூடாது ரமலான் வந்துருச்சு

இருபத்தி ஒன்பது நாலு இருபத்தி ஒன்பது லட்சம்னா அந்த கடைசி நாள் மட்டுமே இருபத்தொன்பது லட்சத்தை அல்லா விடுதலை செய்வான் அந்த கடைசி நாள் நாட்கள் நெருங்க நெருங்க ரமலான் விடைபெற இந்த உத்திற்கு சொர்க்கத்தையும் தன் சந்திப்பையும் அல்லா கொண்டே இருக்கிறான் எனவே விடைபெறுகிற பொழுது மனம் நாம் அதை வழி அனுப்புகிற பொழுது அல்லா அந்த ரமலானே நம்முடைய எண்ணங்களை பார்த்துட்டு திரும்ப திரும்ப அல்ல அந்த பாக்கியத்தை நமக்கு தருவான்லாம் அடுத்த அடுத்த காலங்கள்ல அல்லா ரமலான சந்திக்கிற சேவந்தா اندبی اقیال <سؤال> کونہ بردگر مالا چاہدتا اندنسیبنا مکہ کارگام پیر اللہ بارد کبانا گر وآخر دعوانا الحمدللہ رب العالمين اللہم تاقبل منا صلاتنا وصیامنا وطیامنا و رکوعنا و سجودنا و تلروعنا و تخشوعنا و تمن تفسير عمالنا و تجاوز عمنا وسلم على سیدنا محمد فآمه و صحبه و جمعنه رب العالمين सनवा सतले सन सनल